தாயை பராமரிக்காததால் தான செட்டில்மெண்ட் ரத்து, ஆர்டிஓ அதிரடி நடவடிக்கை. இந்த செய்தித்தாள் வந்த செய்தியைத்தான் இன்னைக்கு நம்ம பதிவு செய்ய போகிறோம். சின்னமனூர் அருகே. அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். தாயை பராமரிக்காததால் தான செட்டில்மெண்ட் ரத்து, ஆர்டிஓ அதிரடி நடவடிக்கை. சின்னமனூர் அருகே 23/7/2025 செய்தித்தாளில் வந்த செய்தி. அதற்கு முன்பாக நாம் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு இந்த செய்திக்குள் கடந்து செல்வோம். மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் 2007 இயற்றப்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்த வீடியோ நீங்க இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வீடியோ லிங்க் வச்சிருக்கோம். மூத்த குடிமக்கள் கட்டணமில்லா தொலைபேசி எண், இலவச தொலைபேசி எண் என்று கூட சொல்லலாம், 14567. இந்த பதிவு நம்ம ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த செய்தித்தாள் செய்திக்குள் வந்தால் இன்னும் நாம் தெளிவாக இருக்கலாம். சரி, இந்த செய்தித்தாள் வந்த செய்தி, தினகரன் செய்தித்தாள் வந்த செய்தி, நாம் இந்த செய்தித்தாள் செய்தியை நாம் கடந்து செல்வோம். சின்னமனூர் அருகே தாயை பராமரிக்காததால் தான செட்டில்மெண்ட் ரத்து, ஆர்டிஓ அதிரடி நடவடிக்கை. இங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தமபாளையம் ஜூலை 23, சின்னமனூர் அருகே தாயை பராமரிக்காததால் மகன்களுக்கு வழங்கப்பட்ட தான செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து செய்ய ஆர்டிஓ உத்தரவு பிறப்பித்தார். அப்ப ஏங்க மகனுக்கு ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய சொத்தை எழுதி தராங்க, ஏன் திருப்பி அந்த எழுதி தந்த சொத்தை திருப்பி ஏன் ரத்து செய்யணும் அப்படின்ற ஒரு நம்ம கேள்வி இருக்கு. அதுதான் ஏன் இவங்க ரத்து பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்னா, தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள ஓடப்பட்டியை சேர்ந்த கலைமணி, இவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தை தனது மகன்களுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு தானம் செட்டில்மெண்ட் கொடுத்துடலாம். எந்த தாயும் தகப்பனும் தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ட்டு வீடோ வயலு வம்போ தான் சொத்து வச்ச பணத்தை எல்லாருக்கும் ஒரு திருமணம்னா அது கொடுக்கறது வழக்கம்தான். அதே போலதான் அந்த கலைமாமணியும் என்ன பண்றாரு, தான் பிள்ளைகளுக்கு அந்த சொத்தை எழுதி கொடுக்கிறாரு. அப்ப 2020 செட்டில்மெண்ட் கொடுத்துட்டார். இந்த நிலையில் கலைமாமணி சில மாதங்களாக சில மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டார் அப்படின்னு தான் இந்த கலைமணி என்றவர் தான் பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி கொடுத்து சில மாதங்கள் கழித்து இறந்துட்டாரு. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, தாயார் லோகமணியை மகன்கள் கவனிக்க முன்வரவில்லை. அப்பா இறந்த உடனே பெத்த தாயை பார்க்க அந்த மகன்கள் யாரும் முன்வரவில்லை. அப்ப இதை குறித்து உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் செய்து முகமதுவிடம் லோகமணி மனு அளித்தார். இதில் தனது மகன்கள் தன்னை பராமரிப்பது இல்லை என்று இதை தொடர்பாக உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பத்திரப்பதிவு செய்து தரப்பட்ட 3 மகன்களில் ஒருவர் மட்டும் தனது தாயை பராமரிப்பதாக கூறிய நிலையில், அப்படின்னா 3 மகனையும் விசாரிக்கிறாங்க கோட்டாட்சியர். அப்ப 2 மகன் என்ன சொல்றாரு, நான் அந்த தாயை பார்க்க முடியாது அப்படின்றாங்க. ஒரு மகன் மட்டும் என்ன பண்றாரு, நான் எங்க அம்மாவை நான் பார்த்துக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி இப்படி சொல்ல முடிஞ்சோன்னா என்ன நடக்குதுன்னா, நான் எங்க அம்மாவை பார்த்துக்கிறேன் அப்படி தாயை பராமரிக்க முடியவில்லை. மற்ற இருவரும் தம்மால் தெரிவித்து விட்டனர். அப்ப சாட்சியிலிடம் விசாரணை நடைபெற்றது. இதை தொடர்ந்து மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம், அந்த நான் சொன்னேன் பார்த்தியா, 2007 மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம், அதன்படி என்ன பண்றாருன்னு பாருங்க. மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டப்படி சின்னமனூர் சார்ந்த பதிவாளர் அலுவலர், சின்னமனூர்ல தான் அந்த அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த பதிவு செய்த அந்த பதிவு, சின்னமனூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு பதிவு செய்யப்பட்ட தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து ஆர்டிஓ உத்தரவிட்டார். அதனுடைய நகலை லோகமணியிடம் வழங்கியுள்ளார். இதை நம்ம பார்ப்பண்ண என்ன பண்றாங்க, அவ அதை கேன்சல் பண்ணிட்டு அந்த நகல் இதை வந்து இந்த பத்திரத்தை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னா அந்த 2 மகனும் தாயை பார்க்காதவங்களுக்கு அந்த சொத்தை திருப்பி மீட்டு எடுக்கப்பட்டது அந்த அம்மாவுக்கு பேருக்கே போயிருக்கும். அதனால நம்ம ஒன்று நன்றாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அருமையான உறவுகளே, நாம் நம்முடைய பெற்றோர்கள் நம் தாய் தகப்பன் இல்லாமல் இந்த உலகத்துக்கு நாம் வரவில்லை. நாம் தாயும் தகப்பனும் நாம் பேணி அவர்களை காக்க வேண்டும். நம்மளும் இப்படி ஒரு இடத்துக்கு போய் நின்றக்கூடாது. அதனால முடிந்த அளவுக்கு நம் தாயும் தகப்பனும் அவர்கள்தான் நம்மளை உருவாக்கினவர்கள். அவர்களை பேணி காப்பதே நம்முடைய வாழ்க்கை. நாம் பிறக்கும் போது நான் சொல்லிக்கிற வேண்டியது என்ன சொல்லுண்டா, நாம் பிறக்கும் போது நாம் குழந்தைகளாக இருந்தோம். நம்மளை நடக்க வச்சு, நம்மளை கிளீன் பண்ணி, ரெஸ்ட் ரூம்பு, நம்மளை பால் ஊட்டி தேரூட்டி எல்லாமே அவங்க தான் வளர்க்குறாங்க.
ஆனால் அவர்கள் இந்த 60 வயசுக்கு மேலே தாண்டி இல்லை அதற்கு மேலே அவர்கள் குழந்தையாக மாறிவிடுகிறார்கள். இப்போ நம்மளை எப்படி அவங்க பேணி காத்தாங்களோ நாமும் அந்த 60 வயசுக்கு மேலே போன நம்ம தாய் தகப்பனை நாம் குழந்தையாக நாம் பேணி காக்க வேண்டும். நாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். என்னை பெற்ற தாயும் தகப்பனும் என்னை குழந்தையாக பராமரித்தார்கள், படிக்க வைத்தார்கள், நல்ல உணவு, உடை எல்லாம், சளி பிடிச்சிருக்கும், இதெல்லாம் சொன்னால் ஒரு பெரிய டாபிக்கே சொல்லலாம். ஆனால் அதே குழந்தையாக நாம் தாயும் தகப்பனும் வருகிற நாட்கள் நாம் பாதுகாப்போம். ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். என் தாயும் தகப்பனையும் பாதுகாப்பதே எனது முதல் கடமை அப்படி என்று சொல்லி ஒரு உறுதிமொழியுடன் நம்மளையும் நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஏன்டா நம்ம என்ன செய்கிறோமோ அதை பார்த்தா நம்ம பிள்ளைங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. இதை நாம் தெரிந்து கொண்டு நாம் வருகிற நாட்களிலே நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் நாம் பெற்றோர்களை முதலாவது பாதுகாப்போம். அவர்களே நம்முடைய மூத்த குடி, நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் அவர்களே. நாம் இந்த அளவுக்கு உயர்ந்து இருப்பதற்கு காரணமே நம்முடைய பெற்றோர்கள் தான். அவர்களை வாழ்த்துவோம், அவர்களை வணங்குவோம். வருகிற நாட்களில் இதுபோல நாம் எங்கும் கம்ப்ளைண்ட்டுக்கு போகாத அளவுக்கு பிறருக்கு முன்மாதிரியாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.